பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல ஜெயிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க போல. பொய் சாட்சியெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. அதாவது திவ்யாவை வந்து பொய் சாட்சி சொல்ல சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இவங்க வர முடியாதுன்னு சொன்னதுனால இவங்க அனுமதி இல்லாம இவங்களை கேஸ்ல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அதனால திவ்யா செம்ம கடுப்பாயி போய் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. இங்க கேஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வாதாடுறது கமருதீன், ஆனா பாயிண்ட்ஸ் ஃபுல்லா எழுதி கொடுக்கறது பார்வதி. ஏமா பார்வதி, இதுக்கு நீயே போய் வாதாடிலாமே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது பொம்மை, அதாவது நான் தான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன்ல, மக்ருதீனுக்கு மண்டையில ஒண்ணு இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ இங்க மண்டையில வந்து எம்டியா இருக்கிறதுனால பார்வதி வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி உள்ள அனுப்புறாங்க. இவர் போயிட்டு வாதாடிட்டு வராரு. ஏன்டா என்னடா இது பெரிய கேஸா போகும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு பக்கம் சண்டை வருது, இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரமுக்கும் பார்வதிக்கும் நடுவுல சண்டை வருது. ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமா போகுதுங்க, ரொம்ப பர்சனலா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி குறிக்கோளோட இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தோக்கணும், தோத்து அந்த மன உடைச்சலுக்கு ஆளாகணும். ஒரு தடவை தோத்து தான் பாருமா. ஏன்னா பார்வதி ஒன்றும் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையெல்லாம் அரோராவை அசிங்கப்படுத்தாமலாம் இல்லை, அரோராவை அசிங்கப்படுத்தவும் தான் செஞ்சிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நடக்காத ஒரு விஷயத்தை பேசவும் தான் செஞ்சிருக்காங்க. அதனால இந்த கேஸ்ல யார் ஜெயிக்க போறாங்க தோக்க போறாங்கன்னு தெரியல. பார்வதி தோத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்பவம் பயங்கரமா இருக்கும் அப்படின்றது மட்டும் தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஏன்னா இந்த கேஸ்ல தோத்துட்டா அவங்க பர்சனலா ரொம்ப ஹர்ட் ஆயிடுவாங்க. அப்படின்னும் போது சும்மா விடவே மாட்டாங்க. ஒரு பக்கம் திவ்யாவை பிடிச்சி ஏறுவாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரமை பிடிச்சி ஏறுவாங்க. திவ்யாவை எதுக்கு ப்ரோ பிடிச்சி ஏறுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நான் தான் உன்னை சாட்சி சொல்ல கூப்பிட்டேன் நீ வரமாட்டேன்ட்ட அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஏறுவாங்க. இப்போ இப்போ ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்களே, இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் நடுவில் சண்டை வருது. அவங்க கிளியராக சொல்றாங்க, இந்த கேஸ் டிஸ்கஷன் அப்பயே நான் சொல்லிட்டேன், நான் வந்து உன்னோட கேஸ்ல என்னால் உள்ள வர முடியாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் நீ என்ன பண்ற, என் பேரை வந்து உள்ள வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, அது எப்படி சொல்லுவீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. பார்வதி உடனே பார்த்தீங்கன்னா, டேய் வாடா டேய், இங்க வந்து ஆல்ரெடி உள்ள என்ன பேசணும்னு நான் எழுதி கொடுக்குறேன்டா, டக்குன்னு வந்து அதை பேசுறா, இங்க இந்த சமயத்துல வந்து இந்த சண்டைலாம் வேணாம்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி வலிவுன்னு வலிச்சு கூட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல திவ்யா சொல்றாங்க, நான் வர முடியாதுன்னு சொல்லி எதுக்கு என் பேர் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெக்ஸ்ட் கேஸ் ஆரம்பிக்கும் போது விக்கல் சீக்கிரம் போய் ஆஜராயிடுக்கிறாங்க. டேய் விக்கல் சே, இந்த மாதிரி என் பேர் தேவையில்லாம எடுத்துட்டாங்க, ஸோ நான் வந்து பொய் சாட்சி என்ன கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன், உடனே என்ன கூப்பிட்டு கூண்டில் நிக்கவே நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அகேன்ஸ்டா வந்து சாட்சி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுக்கிறாங்க போல. அதாவது எதிரணிக்கிட்ட போயிட்டு முறையிட்டுக்கிறாங்க. விக்கல்ஸ் வந்து இதான்டா சான்ஸ், உன் இந்த கேஸ்ல ஜெயிக்கிறதுக்கு இதை விட வேற சான்ஸ் கிடைக்காது சொல்லிட்டு திவ்யாவை கூப்பிட்டு கூண்டில் நிக்க வச்சிட்டாப்ல. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி என்ன பொய் சாட்சி சொல்ல சொல்லி கூப்பிட்டாங்க, என்னால் பொய் சாட்சி சொல்ல முடியாதுன்ட்டேன், ஆனால் என் பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்வதி ரியாக்ஷன் பயங்கரமா மாறுது. ஐயய்யா இவ வேற நடுவில் வந்து நம்மளை வெறுப்பேத்துறாளடா, நம்ம ஆல்ரெடி இந்த அரோராவை அடிச்சு காலி பண்ணலான்னு ஒரு ஒரு ஃபுல் ஃபோர்ஸாக போனா இதுக்கு நடுவில் இந்த திவ்யா வேற குறுக்க இந்த கௌசிக் வந்து அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு, இது என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி. அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், பார்வதிக்கு மட்டும் ஓவரால் பிரச்சனை. ஏன்னா இவங்க சும்மா இருந்திருக்கும், எல்லாரையும் போய் சொரிஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ எல்லாம் திருப்பி அடிக்கிற சான்ஸ் கிடைக்கும் போது அடிக்க தான் செய்வாங்க, வாங்கு இன்னும் நல்லா வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது.
ஆனால் ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் போட்ட கேஸை விட இந்த கேஸ் தான் பயங்கரமாக கலவரங்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்முன்னு ஒரு ஆள் இருக்காரு, அதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். ஏன்னா இந்த பக்கம் வாதாட, நான் சொல்றது அரோரா பார்வதி இவங்க ரெண்டு பேரும் நடுவில் கம்மு இருக்காரு, அதை சொல்ல நான். இங்கே வாதாடுற வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா கம்முன்னு ஒரு ஆள் இருக்காரு. கம்மு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்முன்னு இருக்காரு. அவர் தான் சொல்றேன், யார் என்ன கேட்டாலும் உண்மையில கமருதீனை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க. ஏய் கமருதீன் எப்படிடா நீ இப்படி இருக்க, அதாவது யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்புற, ஒரு மாதிரி உன்னை வெள்ளந்தின்னு நினைக்கிறதா இல்லை இதுதான் வந்து உன்னோட ஸ்ட்ராட்டஜின்னு நினைக்கிறதா எனக்கு ஒன்றுமே புரியல. யார் என்ன சொன்னாலும் நம்புற, ஒருத்தவங்க உனக்கு பர்சனலாக ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்கன்னா அவங்களுக்காக சண்டை கூட போற நீனு. அதுக்கப்புறம் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வக்கீலா சூஸ் பண்ணிருக்கு, நீ தாங்க வாதாடணும். ஆனால் ஃபுல் பாயிண்டே அது எழுதி கொடுக்குது, ஸ்லேட்டு பென்சில் எழுதி அது மொத்தமாக எழுதி கொடுத்தா இவன் போய் ஒப்பிச்சுட்டு வருவான் போல இருக்கு. அப்படிதான் இப்போ இந்த கேஸே போயிட்டு இருக்கு. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் என்னோட கெஸ்ஸிங் ஒன்று இருக்கு, இன்னைக்கு நைட்டு ஒரு பயங்கரமான கலவரத்தில் போய் முடிய போகுது அப்படின்றது மட்டும் தான் நான் கெஸ் பண்றேன். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை இன்க்ளூட் பண்றாங்க, சாட்சி கூப்பிடுறாங்க, யாருமே சாட்சிக்கு வர மாட்டாங்க. அதாவது பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அரோராவை அசிங்கப்படுத்தல அப்படின்றதுக்கு சாட்சி சொல்லணும் கரெக்டா. அதாவது என்ன வந்து பார்த்தீங்கன்னா தரக்குறைவா பேசிட்டாங்க கமருதீன் கூட சேர்த்து வச்சு, கமருதீனும் நானும் ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. ஸோ அது உண்மையான கேட்டீங்கன்னா அது ஒரு பொய், அது வேற விஷயம். என்ன ப்ரோ ஃப்ரெண்டு இல்லையா ரெண்டு பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்டு இல்லை, ஃப்ரெண்டு மோர் தென் ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீலிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை தான் இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே உருட்டுறானுங்களே. இந்த பக்கம் ஆதிரை அவங்களும் என்ன சொல்றாங்க, ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீல். எஃப்ஜே என்ன சொல்றாரு, ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீல். பார்வதி என்ன சொன்னாங்க, ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீல். கமருதீன் என்ன சொல்ற, ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீல். டேய் என்னடா ஒன்னு ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க, ஃப்ரெண்டை தாண்டின ஃப்ரெண்டு, அதான் ஃப்ரெண்டை தாண்டிடுச்சுல, அப்புறம் என்னடா ஃப்ரெண்டு நடுவில் அந்த வார்த்தை எதுக்குடா அப்படின்ற மாதிரி விஷயம் தோணுது. இவனுங்க எல்லாருமே இந்த உருட்டு உருட்டு உருன்னு உருட்டுறானுங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னா பரவாயில்ல, விஜய் சேதுபதி கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன், அது என்ன ஃப்ரெண்டை தாண்டின ஃபீல்? ஒன்று ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டை தாண்டின ஃபீல் லவ்வர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது என்ன, அது ஒரு அது ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீல். எனக்கு அந்த வார்த்தையை கேட்டால செம கடுப்பாகுது. நேத்துலேருந்து பார்க்குறேன், இந்த எஃப்ஜே ஆதிரை கேஸ் மேட்டர்லேருந்தே பார்க்குறேன், எல்லாருமே இதே வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அரோராக்கும் கமருதீன் மேலே அப்படி தான் இருந்தது, ஃப்ரெண்டை தாண்டின ஒரு ஃபீல் தான். அரோரா கமருதீனை பொறுத்தவரை சிம்பிளுங்க. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கமருதீன் மேலே லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தெரியல, ஏன்னா அப்படி எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஆனால் அரோரா பொறுத்தவரைக்கும் கமருதீனை தன்னோட பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த பெட்டு மாதிரி அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி இன்னொரு சைடில் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை லவ்ன்ற மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போறாங்க. ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா தன்னோட எப்படி சொல்றது, தனக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் கமருதீனை வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே இவங்களுக்கும் அரோராக்கும் பார்த்தீங்கன்னா கமருதீன் தேவைப்படுறாங்க, பார்வதிக்கும் கமருதீன் தேவைப்படுறாங்க. இதுதான் இவங்களுக்குள்ள ஆரம்பத்துலேருந்தே போயிட்டு இருக்க பிரச்சனை. கமருதீனுக்கு இவங்க ரெண்டு பேருமே தேவைப்படுறாங்க. ஏன்னா ரெண்டு பேர் வந்தா கூட ரெண்டு பேருமே ஷோல்டர்ல கையை போட்டுன்னு ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கீப் அப் பண்ணுவேன் நான் அப்படின்ற மாதிரி தான் கமருதீன் ஓடிட்டு இருக்காப்ல. இதுல ஃபர்ஸ்ட் கல்பிரிட் யாருன்னா கமருதீன் தான். எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கேஸ் வந்து கமருதீனுக்காக போடப்பட்ட கேஸ் இல்லை. இது இது வந்து கமருதீன் ஃப்ரெண்டா பழகும் போது எங்க நட்பை கொச்சப்படுத்துற மாதிரி அங்க பார்வதி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கேஸ். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சுவலாக அந்த கேஸ்லாம் தாண்டி உண்மையிலே பார்வதி அப்படி பேசியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல பார்வதி பேசியிருக்காங்க. அது உத்தமில்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய இடத்துல இவங்க பேசி தான் இருக்காங்க. அதே சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் நட்பை தாண்டின ஒரு இதுவான்னு கேட்டிங்கன்னா அது அதுவும் உண்மைதான், நட்பை தாண்டின ஒரு இதுதான். ஆனால் ரொம்ப ஓவர் டூலாம் பண்ணல. பார்வதி கமருதீன் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரோராவும் கமருதீனும் போல. பட் இது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல இப்போ அரோரா போட்ட கேஸ் வந்து எனக்கு வந்து அவங்க அவமதிச்சிட்டாங்க, அதுக்கு வந்து மன்னிப்பு ஏதோ சம்திங் கேட்கணும் அப்படின்ற மாதிரி. இன்கேஸ் பார்வதி மட்டும் இந்த கேஸில் தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மன உடைச்சல் பயங்கரமாக அதிகமாயிடும். என்னது அரோரா போட்ட கேஸில் நான் தோத்துட்டேன், எவன் கேஸில் தோத்தாலும் தோக்கலாம், ஆனால் பா அரோரா போட்ட கேஸில் நான் தோத்து அரோரா ஜெயிச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோல்வியை நான் அக்செப்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி பார்வதி நினச்சி பார்த்தாலே அவங்களால முடியாது. ஸ்விம்மிங் பூல் இருந்தால் போய் அதில் குச்சி சூசைடாவது பண்ணிப்பாங்க. இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து காலி பண்ணி எதுக்குன்னு தெரியல, தண்ணியை ஃபுல்லாக எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இப்போ பார்வதி தோப்பாங்களா ஜெயிப்பாங்களான்னு தெரியல, ஆனால் தோத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலே ஆக்சுவலாக ரெண்டு பேருமே கல்பிரேட், அது வேற விஷயம், ஒரு பக்கம் விட்டுருங்க. இருந்தாலும் ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? பார்வதி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல அரோரா ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த திவ்யா இந்த பார்வதி சண்டை வருதுல்ல, இந்த இடத்துல பார்க்கும்போது திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா என் பேரை யூஸே பண்ணாதன்னு தெளிவாக சொல்லியும் உள்ள போய் நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப பார்வதிக்கு சாதகமா யாராவது வருவாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்க்கறாங்க, அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா திவ்யாக்கு அதுல விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாத ஒருத்தவங்க பேரை வந்து இது மாதிரி சொல்லும் போது ஆப்வியஸா ஆப்போசிட்ல போய் அவங்க சாட்சி சொல்ல தானே செய்வாங்க. ஸோ அந்த இடத்துல ஆப்போசிட்ல போய் நின்னோன்னு பார்வதியால அக்செப்ட் பண்ணவே முடியல, மூஞ்சிலாம் மாறுது. ஏய் என்னடா இவ வேற போய் அங்க போய், அதாவது ஆல்ரெடி நம்ம பக்கம் வீக்கா இருக்குது, ஏன்னா வாய் சும்மா இல்லை, எஸ்ட்டுன்னு அங்கங்க வாயை விட்டுருக்கோம், சாட்சி சொல்றதுக்கு நமக்கு எதிராக சாட்சி சொல்றதுக்கு பல பேர் வரான். ஸோ இதுல வேற பாத்தீங்கன்னா சும்மா இருந்ததை சொரிஞ்சு விட்ட மாதிரி இவ வேற போயிட்டு பொய் சாட்சி சொல்ல கூட்டு வராங்க, அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துட்டா இன்னும் வீக்காக தானே போவோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தோல்வி ஆல்மோஸ்ட் பார்வதி பக்கம் கன்ஃபார்ம்னு நினைக்கிறேன். ஏமா பார்வதி, பொய் சாட்சிலாம் ரெடி பண்ணுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிடல, நீ வக்கீல் ஃபேமிலின்றதை நிரூபிச்சிட்டமா. அதாவது உனக்கு அதாவது சொல்லுவாங்களே அந்த கிரிமினல் மைண்ட் வந்து உனக்கு வேலை செய்யுது, எப்படி எப்படிலாம் சாட்சி ரெடி பண்ணி எப்படிலாம் இந்த கேஸில் ஜெயிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் அவர் வந்து கிரிமினலாக அவர் மூளை யூஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாரு. ஒரு பக்கம் பார்வதி பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி சொல்றது, அந்த எப்படி சொல்றது, அந்த லாயருங்களுக்கே உள்ள ஒரு சில இது இருக்குல்ல, ஸ்மார்ட்னஸ்ன்னு சொல்றதா இல்லை அதை எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஒரு மாதிரி குறுக்கு புத்தின்னு சொல்றதா என்னன்னு தெரியல. எப்படியாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட இருக்கு. அதனால தான் இந்த மாதிரிலாம் வேலை பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்தவரைக்கும் யோசிக்க தோணுது. ஆனால் நான் கூட நினைச்சேன் இந்த கோர்ட் டாஸ்க்கை வந்து இன்னையோட முடிப்பானுங்க அப்படின்ற மாதிரி. இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது முடிக்க மாட்டானுங்க போல இருக்கே. இதுவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட் வரும் போகும் போல. அப்போ இன்னும் எத்தனை கேஸ் தான் பெண்டிங்ல இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இப்போதைக்கு ஃபன் கேஸ் வந்து சில கேஸ்லாம் பிக் பாஸ் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸான கேஸான்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா ஒரு மாதிரி சப்ப கேஸ் மாதிரி தான் இருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ அதை சீரியஸான கேஸாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி இந்த எப்படி அரோரா இவங்க சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேஸ் வந்து சீரியஸான கேஸாக மாறிட்டு இருக்கு. பார்க்கலாம் யார் பக்கம் தீர்ப்பு வருதுன்னு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.